பொண்ணுன்றவ வந்து ஆணை கம்பேர் பண்ணும்போது வீக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்க நான் அதை எடுத்தேன்னா அந்த மாதிரி ஒரு கேட்டகரிக்குள்ள என்ன ஆட் பண்ணிடுவாங்களோ. சாரி கட்டுறதுல இருந்து பூ வைக்கிறதுல இருந்து மத்தவங்க எதிர்க்க பவ்யமா இருக்கிறதுல இருந்து மென்மையா இருக்கிறதுல இருந்து இது எல்லாமே பெண் வீக்கரா இருக்கிறப்போ என்ன மாதிரியான ஸ்டீரியோ டைப் இருந்ததோ அந்த ஸ்டீரியோ டைப்புக்குள்ளார தான் இந்த விஷயம் எல்லாமே உள்ளுக்குள்ள வருது.
லாங் ஹேர் கட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க.
லாங் ஹேர் கட் பண்ணணும்.
Will you do that serious?
Yes sir, serious ஆயிடும். சாரீஸ் அந்த மாதிரிலாம் வேர் பண்ண மாட்டோம் சார். கையில வளையல் போடணும்னு அதுவும் கொலுசு அந்த மாதிரி லிப்ஸ்டிக் போடுவேன் சார்.
அதான் வளையல் போட மாட்டீங்க. கொலுசு கிடையாது. லிப்ஸ்டிக் பூ வச்சுக்கிறது ரொம்ப ஃபெமினினா இருக்குங்கறீங்க. இந்த லிப்ஸ்டிக் that's more செக்ஸியா தன் உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையும் விட்டுப்புட்டு கடைசியில் லிப்ஸ்டிக்ல மட்டும் பூசினா அது எப்படி நீங்க அந்த தலைகளை உடைப்பீர்கள் எனக்கு தெரியல.
லைக்க போடு, உனக்காண்டி தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
பூ வைக்கும் தமிழ் பெண்கள் பூ வைக்க மறுக்கும் அல்லது தவிர்க்கும் தமிழ் பெண்கள் சண்டைக்கு போலாமா?
ஸ்டார்ட் பண்ணு.
பூ வைக்கிறதுக்கு முன்னால ஒரு பெண் எப்படி இருப்பா? தோற்றத்திலையும் சரி மனதளவுலையும் சரி.
பூ வச்சதுல இருந்து ஒரு மாதிரி வெக்கமா ஃபீல் ஆகுது. ஏன்னா இது கல்யாணத்தப்ப வச்சு இவ்வளவு பூ வச்சோம், எனக்கு இதுக்காகவே இவ்வளவு பூ வச்சதுனால ஒரு வெக்கமான ஒரு ஃபீலிங்.
ஓகே.
கொஞ்சம் எண்ணெய்லாம் அதிகமாக வச்சுட்டோம்னா கொஞ்சம் டல்லாக இருப்போம். மெயினாக ஆஃபீஸ் போகிறப்ப டல்லாக இருக்கும் அப்படின்னா ஒரு முழம் பூ வச்சுட்டா அந்த எண்ணெய் வச்சது கூட எனக்கு அப்படியே மறைஞ்சிட்ட மாதிரி, நான் என்னவோ கொஞ்சம் பிரைட்டாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகும்.
பெருமாள ஓப்பனிங் அசத்தலா இருக்கு.
பூ வைப்பதற்கு முன் நீங்க எப்படி இருப்பீங்க, பூ வைத்த பின் நீங்க எப்படி இருப்பீங்க, அவ்வளவுதான் கேள்வி.
முன்னாடி வந்து கொஞ்சம் பாவமா கொஞ்சம் வெஸ்டர்னைஸ்ட் அந்த ஒரு ஃபீல் இருக்கும். பூ வச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் அழகா பார்க்க சந்தோஷமா அந்த ஒரு மலர்ச்சி எப்பயுமே இருக்கும்.
பிடிச்சிருக்கு ரொம்ப. என்ன கொடுக்கணும்?
தினம் பூ வைப்பேன். இது ரொட்டீனா சாரி கட்டி எல்லாம் பண்ணிட்டே இருந்தா கூட பூ வச்சம்போது தான் முழுமையான ஒரு ஃபீல் வரும்.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
சொல்லிட்டாங்களா சொல்லிட்டாங்களா சொல்லிட்டாங்களா?
அது எப்படின்னா நம்ம எல்லாம் பண்ணிட்டே இருக்கும்போது கூட ஏதோ சரியா இல்லைன்னா பூ வச்சோன்னா சரியாயிடும், ஃபீல் ஓடிட்டே தான் இருக்கும்.
என்ன இது?
இப்போ உங்க பட்ஜெட்ல பூக்கு எவ்வளவு செலவாகுது மாசம்?
டெய்லி நாற்பது ரூபாய்க்கு வாங்குறேன். அது இருபது ரூபாய் சாமிக்கு, இருபது ரூபாய் எனக்கு. எனக்கு நிறைய வச்சுட்டு போகணும்னா சாமிக்கு உள்ளதுலயே சேர்த்து நானே வச்சு.
ஓ, பட்ஜெட் மொத்தம் நாற்பது.
என்னோட ஃபேஸை கண்ணாடியில பார்த்ததே பூவோட தான் சார் நான் பார்த்திருக்கேன். ரெட்டை குடுமிக்கு ஒரு ரெண்டு ரெண்டு ரோஸும் நடுவுல பிரிட்ஜ் மாதிரி மல்லிப்பூவும் வச்ச போட்டோஸ் தான் ஒண்ணா எல்லாமே இருக்கு.
அதுக்கெல்லாம் ரீசன் இருக்குப்பா.
என் ஃபேஸை பூ இல்லாம பாக்குறது என்னாலேயே பார்க்க முடியுமான்னு எனக்கு தெரியல.
சி, அதான் பிரச்சனையே.
இப்போ வரைக்கும் பத்து மல்லிகைப்பூ கூட முந்நூறு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன் நான்.
வெறும் பத்து மல்லி
பத்தே பத்து மல்லிகைப்பூவை முந்நூறு ரூபாய் கொடுத்து வாங்கி தந்திருக்காரு எங்க வீட்டுக்காரர்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
பூ வச்சா கேட்பாங்க, திடீர்னு பொண்ணாயிட்டா அது எப்படி ஆன அப்படிம்பாங்க. அந்த திடீர்னு பொண்ணாயிட்டா அது எப்படி ஆன?
திடீர்னு பொண்ணாயிட்ட
அட மலக்குறங்க.
இப்போ நீ காலையில கிளம்பும்போது அது வரைக்கும் நார்மலா இருந்தேன். திடீர்னு பூவெல்லாம் வச்சோன்னே சிரிச்சிட்டே இருக்கேன். எதுக்கு அன்கண்ட்ரோலபிளா சிரிச்சிட்டு இருக்க அப்படின்னு. இல்லக்கா திடீர்னு வயித்துக்குள்ள என்னென்னமோ பண்ணுதுக்கா, ஒரு மாதிரி வெக்க வெக்கமா வருது. நீ என்ன வேணா பண்ணு, வெக்க மட்டும் படாத, எங்களால பார்க்க முடியல.
பட்டிக்காடு மாதிரி இருக்கும் சார்.
கனகாம்பரத்தே நீங்க பட்டிக்காடு.
கனகாம்பரம் ஆமாங்க, அது ரொம்ப
அது அப்படி கிடையவே கிடையாதுங்க. நீங்க வச்சு பாருங்க, உங்களுக்கும் பிடிக்குங்க. நீங்க
பிடிக்கலன்றதுனால தானேங்க வைக்கல.
ஆஹா,
அத
ரசனை கெட்டவங்க, படிச்ச திமிரு.
படிச்ச திமிருன்னு சொன்னது எனக்கு கொஞ்சம் ஹர்ட்டிங்கா தான் இருந்துச்சு.
பட்டி காடுன்னு சொல்லும் போது எங்களுக்கு எவ்வளவு கோவம் வந்திருக்கும்.
சொன்னேன்.
இது வந்து அந்த வெயிட் தாங்கிட்டு இருக்காது, என்ன கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது.
என்ன பொறுத்தவரையும் இது வந்து ஒரு ஃபேக்கா தான் தெரியுது. நமக்கு தேவை ட்ரெண்டி. இந்த வெயிட் தலை மேல தூக்கி வச்சிருக்கா, தலை மேல தூக்கி வச்சிருக்கல போய்.
உங்களை மாதிரி
வெயிட் தான் இஷ்யூன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க காதுல போட்டிருக்கீங்கல்ல, ரைட்டா? அது
புடிச்ச மாப்பிள்ள பாயிண்ட.
இப்படி போறதோட ஒரு ரோஸ் வச்சுட்டு போனீங்கன்னா கண்டிப்பா ஒருத்தர் திரும்பி பார்ப்பாங்க.
எனக்கு யாருமே என்ன திரும்பி பார்க்க வேண்டாம். நல்லா இருக்கு, முன்னாடியே பாருங்க, நல்லா தான் இருக்கு.
என்னடா
ஏன் கண்ணோட்டத்துக்கு நீங்க அழகா இருக்கீங்க, பூ வச்சா பேரழகா தெரிவிங்கன்னு எனக்கு தோணுது.
இந்த அழகே நல்லா தான் இருக்க மாதிரி இருக்கு, ட்ரெண்டியா இருக்கேன்.
அது அனாவசியம்.
பூ வச்சா இன்னும் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுவேனோ.
என்ன ஆயிருவேனோ?
எங்க அம்மா மாதிரி ஓல்ட் ஃபேஷன்.
வயசான ஆள் மாதிரி இருக்கும்.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லையே.
பூ வச்சா வயசான ஆள் மாதிரி இருக்குங்கறாங்க.
No, I can't agree. நான் ஒத்துக்க மாட்டேன்.
எது உங்களுக்கு வயசாயிருச்சுங்கிறதையா?
இப்போ நான் வந்து different different hair style try பண்ணேன்னா எனக்கு அந்த பூ பூ வைக்கிறது சூட் ஆகாது.
நான் வந்து கொஞ்சம் பாய்ஷாவே வளர்ந்த பொண்ணு. அது கொஞ்சம் நல்ல ஃபெமினைனா ஒரு பாய்ஷ் லுக் தராம ஒரு ஒரு ஃபெமினைன் ஒரு டச் தர மாதிரி இருக்கும்.
அசிங்கமா இருக்கும்.
அசிங்கமா இருக்குமா?
எனக்கும் வண்டி ஓட்டு ஸ்டைலா போகவும் பிடிக்கும், பட்டு புடவை கட்டி பூவெல்லாம் வச்சு உட்காரவும் பிடிக்கும்.
சொன்ன
இந்த சைடே ஒட்டுமொத்தமாவே வேண்டாம் நீ ஏன் சொல்லணும்னு தான் கேக்குறேன்.
இது ஒரு நல்ல கேள்வி.
நான் அந்த எக்ஸ்ட்ரீம்ல வளர்ந்த பொண்ணு. ஒரு பாயாவே பிறந்து பாயாவே வளர்ந்து அப்படி இருந்த பொண்ணு தான் நான்.
இருந்துட்டு போதுங்க. என்ன
பூ வச்சுட்டு ஒரு இடத்துல நடந்து போறேன்னா அதோட ஸ்மெல் இருக்கும்ல, அது அப்படியே எல்லாரும் திடீர்னு நம்மளே திரும்பி பாக்குற மாதிரி இருக்கும். எதுக்கு அந்த அட்டென்ஷன் கிராபிங்?
இதனால் தாங்கள் சொல்ல விரும்புவது,
இப்போ நான் ரோட்ல போகல எங்க அத்தை பையன் பாப்பான், பாவங்க பாத்துட்டு போட்டுங்க, திருவிழா நேரத்துலயாவது பாக்கட்டுங்க. கல்யாண வீட்ல எல்லாம் போகும்போது உங்க அண்ணன்ட்ட பேசும்போது வேற மாதிரி இருக்கும், உங்க அத்தை பையன்ட்ட பேசும்போது உங்களுக்கு நல்லா இருக்காதா?
உன்னை வெக்கப்பட வச்சுட்டாங்கல்ல இப்போ.
நான் வந்து புடவை கட்டியிருக்கேன், எல்லாம் பண்ணிருக்கேன், தலையை நான் விரிச்சு போடல, எல்லாம் பண்ணல. என்கிட்ட என்ன பெண்மை தன்மை?
நிஜமாவே சொல்லணும், வந்ததுல இருந்து உங்களை தான் பாத்துட்டு இருக்கேன்.
நீதான்டா குரு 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 குருன்னு பாக்குற.
வந்ததுல இருந்து இந்த பிள்ளைக்கு பூ வச்சு விட்டா எப்படி இருக்கும் தான் என் கற்பனையாவே இருக்கு.
ஆனா லாயரே வாதத்துல ஜெயிக்க முடியலனாலும் நீதிபதிக்கு ஐஸ் வச்சே ஜெயிச்சிருக்கீங்களா?
மேடத்தை புக் பண்ணிட்டான்னா
உன் டேஸ்ட் ஏன்டா இப்படி இருக்கு?
அட பஞ்சாயத்துக்குப்பா நல்லா பேச.
இப்போ ஒரு பொண்ணுன்றவ வந்து ஆணை கம்பேர் பண்ணும்போது வீக் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரியான விஷயத்தை வச்சுதான் பெண்களை வந்து என்ன சொல்லுவாங்க, அவளுக்கு நகை வாங்கி கொடுத்தா அமைதியாயிடுவா, அவளுக்கு பூ வாங்கி கொடுத்தா அமைதியாயிடுவா அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. எங்க நான் அதை எடுத்தேன்னா அந்த மாதிரி ஒரு கேட்டகரிக்குள்ள என்ன ஆட் பண்ணிடுவாங்களோ.
ஓ அப்படியா விஷயம்.
சில விஷயத்த பேசிக் திங் நான் வேண்டாம், எனக்கு நான் போட மாட்டேன் அப்படின்னா இமீடியட்டா அவ கொஞ்சம் ஸ்ட்ராங் பா, அவ கொஞ்சம் போல்டு, அவ வேண்டாம்னா வேண்டாம்னு மூஞ்சி கடிச்ச மாதிரி சொல்லிடுவா.
என்ன பேச்சு பேசுற நீ?
மாட்டேன் நோ சொல்றது வழியா தான் பெண் தன்னுடைய எதிர்ப்பை காட்டுறான். அதை வேண்டான்னு சொல்றது வழியா அதன் மீதான என்னுடைய எதிர்ப்புணர்வை நான் பதிய வைக்கிறேன்.
டெபினெட்லி What nonsense you are talking?
அவங்க பூ கொடுத்தாங்க, நீங்க வச்சுக்கிட்டீங்க. அதே மாதிரி அன்பா பாசமா கொடுத்தா வச்சுக்கோங்க. ஆனா அதை திணிச்சா ஏத்துக்காதீங்க. நானும் அந்த பக்கம் நின்னு ஏத்துக்காதீங்கன்னு தான் சொல்லுவேன்.
கரெக்ட்.
மாற்றம்னு ஒன்று கொண்டு வந்து அது வீட்ல இருந்து தான் கொண்டு வரணும்னு சொல்லுவாங்க. நான் எப்படி நான் எவ்வளவு அடமெண்ட், நீங்க அடமெண்ட்னே வச்சுக்கோங்க.
கேட்டுக்க.
உங்களுக்கு ஓல்டன் டேஸ்ல இருந்து ஃபீமேல ஒரு வீக்கர் செக்ஸா கன்சிடர் பண்றதுனால எனக்கு இப்போ வந்து அந்த மாதிரி விஷயத்தை நம்ம அக்செப்ட் பண்ணிட்டா நம்மளையும் வீக்கர்னு நினைச்சிருவாங்களோ.
நான் ஒரு வீக்கர் ஜெண்டருடைய சிம்பலை நான் ஏத்துக்க விரும்பல.
பூ வச்சதுனால தான் ஒரு பொண்ணு ரொம்ப வீக்கா இருக்கா அப்படின்னு எப்படி நீங்க சொல்றீங்க?
பூன்றது ஒன் ஆஃப் the attribute தான். சாரி கட்டுறதுல இருந்து பூ வைக்கிறதுல இருந்து மத்தவங்க எதிர்க்க பவ்யமா இருக்கிறதுல இருந்து மென்மையா இருக்கிறதுல இருந்து இது எல்லாமே பெண் வீக்கரா இருக்கிறப்போ என்ன மாதிரியான ஸ்டீரியோ டைப் இருந்ததோ அந்த ஸ்டீரியோ டைப்புக்குள்ளார தான் இந்த விஷயம் எல்லாமே உள்ளக்குள்ளார வருது.
கரெக்டா சொல்றானா இல்ல குத்து மதிப்பா சுத்தி விடுறானா?
அப்ப அந்த குறியீடுகளாக எது எல்லாவற்றையும் நீங்க தவிர்க்கணும்னு நினைக்கிறீங்க?
Long hair sir.
Long ஹேரை கட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க.
Long hair cut பண்ணணும்.
அப்ப ஒரு பாய் கட்டுக்கு போயிடுவீங்களா?
கண்டிப்பா சார்.
குத்து குத்து நல்லா காது குத்து.
சாரீஸ் அந்த மாதிரிலாம் வேர் பண்ண மாட்டோம் சார். ஆக்சசரிஸ் எதுவுமே போட்டுக்க மாட்டோம்.
ஆக்சசரிஸ் போட்டுக்க மாட்டீங்க.
கையில வளையல் போடணும்னுவாங்க, அதுவும் போட கொலுசு அந்த மாதிரி
அதான் வளையல் போட மாட்டீங்க. கொலுசு கிடையாது.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
லிப்ஸ்டிக்
லிப்ஸ்டிக் போடுவோம் சார், கண்டிப்பா போடுவோம் சார்.
ஐயா அது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ?
இல்ல சார்.
பூ வச்சுக்கிறது ரொம்ப ஃபெமினினா இருக்குங்கிறீங்க. இந்த லிப்ஸ்டிக்
பசங்களுக்கு இதாம்மா பிடிக்குது.
That's more sexier than பூ. அது மோர் அட்ராக்டிவ் தன் பூ. சரியா? அதுதான் இத்தனை ஷேடு வச்சிருக்கான்.
கரெக்டா மச்சான், நீ சொன்ன மாதிரி.
ஆனா லிப்ஸ்டிக் மறுபடியும் ஒரு ஃபெமினின் குறியீடு தான். நம்ம ஆம்பளையார் லிப்ஸ்டிக் போறது இல்ல, ஒரு போல்டான குறியீடு தான் அது.
கரெக்ட் தான் சார். லிப்ஸ்டிக்னா
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது,
இங்க நிறைய பேர் நான் விட மாட்டேன் சார், லிப்ஸ்டிக் விட மாட்டேன்.
அவங்கள எல்லாம் விட்டுருமா? ஏன்?
ஏன்னா அது அது
ஆனா எனக்கு என்ன புரியலன்னா, இவ்வளோ துக்கப்பட்டு துயரப்பட்டு உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையும் விட்டுப்புட்டு கடைசியில் லிப்ஸ்டிக்ல மட்டும் பூசினா அது எப்படி நீங்க அந்த தலைகளை உடைப்பீர்கள்னு எனக்கு தெரியலை.
பூ வச்சுட்டா இவளுக்கு கல்யாணம் கல்யாணம் ஆசை வந்துருச்சு, இவ கல்யாணம் பண்ணிக்க போறாளோ, இந்த மாதிரி நிறைய பேச்சு வந்துச்சு. செவன் டூ இயர்ஸ் இந்த கஷ்டம் இன்னமும் போயிட்டு இருக்கு எனக்கு.
சகல நிலைமை நினைச்சு ரொம்ப பரிதாபமா இருக்குப்பா.
டிசம்பர் பூ காமெடியா இருக்கும்.
ஏன் டிசம்பர் பூ வைக்கிறது இல்ல?
கனகாமரமே எனக்கு பிடிக்காது. அது வச்சா ஒரு மாதிரி பஃபூன் மாதிரி இருக்கும்.
காமெடியா தானே இருக்கு. அதே தான் இவங்க ஒருவேளை அடுத்த லெவலுக்கு போயிட்டாங்களே என்னமோ, பூ வைக்கிறதே உங்களுக்கு கொஞ்சம் காமெடியா இருக்கு.